இதுக்கப்புறம் நானும் பஞ்சனி இருவரும் கத்தி பிடித்து அப்படி மாமிக்கு ஏற்கனவே மாமா இந்த மாமா

ியாட <laughs> நீ <laughs> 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 மாசத்தோடு ஓடி வந்த உன் தம்பிக்கு நீ தந்த பரிசு என்ன தெரியுமா பார்வகம்

மதுரையின் கற்புதொடர் சுட்டு எரிந்தது பெண்

இவள செத்து போ. வேறதெல்லாம் குத்தி நகரு சந்தோஷப்பட்டிரு பண்ணிங்க. இதல குத்திட்டு அடி பாவி நான் போயிட்டு வரேன். அய்யோ அம்மா டா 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 டா

அது போச்சு போறயாச்சு வந்துரு. உங்ககாகவே ரெண்டு தடால ஐயா. ஐயா. இல்ல சொல்லுங்க. அன்னி ஐயா. ஓடி வச்சே

மா <laughs> வேலை வரப்போகுது யாரும் போவாதீங்க பொம்பளைங்கெல்லாம் உட்காருங்க ஆம்பளை போய் சாணி அம்மா ஓ சக்தி மலையாள தேசம்